உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வன்னி மரத்த அடியில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் போன்ற செவ்வாயின் சாரம் உள்ள நட்சத்திர நாட்களிலே வழிபாடு செய்து அன்றைய தினம் ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அளித்து வந்தார் மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். அன்பர்கள் இதை மனதிலே பூர்த்தி செய்து அவர்கள் தொடர் நிலையில் கணபதியை வணங்கி வந்தால் அத்துணை விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நன்மைகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலே விரிந்து பரந்து காணப்படும். அதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி பதினைந்தாவது நாள். இன்றைய விசேஷம் பெருமிழலை குறும்ப நாயனார் குரு பூஜை. சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் பவனி. மதுரை மீனாட்சி அம்மன் விருஷப சேவை. மழை பெய்ய வாய்ப்பு. தீரன் சின்னமலை நினைவு நாள். சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்றைய திதி சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, நள்ளிரவு இரண்டு பதினாறு வரை. பரிகாரம் என்ன? இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி, உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி மற்றும் மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழரை சனியிலே தாக்கம் தீர்க்கும் பைரவர் வழிபாடு. பைரவர் என்ற உடனே நமக்கு ஆலய நினைவு வருகிறதோ இல்லையோ, வீட்டில் நாம் பைரவரை வளர்த்து வருவதுதான் முதலிலே ஞாபகத்திற்கு வரும். பெரிய நகரத்தில் பெரும்பாலானவர்கள் பைரவரை பிள்ளை போல் பேணி வீட்டில் வளர்க்கின்றார். அதுபோல கிராமங்களில் சிறிய நகரத்திலும் நாயை வளர்க்கின்றார். வீட்டுக்கு மட்டும் அல்லாமல் அந்த தெருவுக்கே நாங்கள் பாதுகாப்பு வலம் வருகின்றன. ஒரு பழைய திரைப்பட பாடலிலே ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்றும் அதிலே ஒன்றில் கூட ஒன்றும் உருப்படி இல்லை என்ற வரிகள் வரும். அந்த பாடலின் ராஜா ஒரு நாயை வளர்த்ததாகவும் அந்த நாய் கடைசி வரை நன்றி உள்ளதாக இருந்ததாகவும் கதை வருகிறது. எனவே நாய்தான் மிகவும் நன்றி உள்ள விலகம், நன்றி உள்ள விலங்கு என்று அனைவருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட நாய்தான் கோயில்களிலே பைரவருடைய வாகனமாய் காட்சியளிக்கிறது. ஏழரை சனியின் தாக்கம் தீர பல வழிபாடுகள் நாம் நடத்துகிறோம். அதில் முக்கிய வழிபாடாக, எளிய வழிபாடாகவும் பைரவர் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். சனி பகவான் தான் அநேக கிரகங்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குபவர். பைரவர் மட்டும்தான் மற்ற கிரகங்களைக் கண்டு பயப்படுவது இல்லை. ஆனால் சனி பகவான் என்றவுடன் நம்மை அறியாமலே பயம் வந்துவிடும். சனி பகவான் கண்களில் திகழும் கொடூரம் யாராக இருந்தாலும் விதி பயனை அனுபவிக்க செய்யும். ஒருவர் செய்த நல்ல காரியம் தீய காரியங்களுக்கு ஏற்றாற்போல் தண்டனையை வழங்குவார் சனி. எவருக்கும் பயப்படாத வல்லமை உள்ளவர் சனி பகவான்.
எல்லா வகையிலும் தர்மம், நீதி, நியாயம் உலகில் இருக்க காரணமானவர் சனி பகவான். மேலும் அவர் ஞானக்கண் கொண்டு அனைவரையும் அளந்து விடுவார். எனவேதான் அவர் கண்ணை கட்டி இருப்பது போல காட்சி கொடுக்கின்றார். அஞ்சாமல் சனி பகவான் தண்டனையை தருவதால் அவருக்கு சனி ஈஸ்வரர் என்ற பட்டமும் உள்ளது. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி ஆகிய நான்கு நிலையிலே ஒருவருடைய வாழ்க்கையிலே வருகிறார். அதே போல் சனி தசை முழுவதும் பத்தொன்பது ஆண்டு உலா வருகிறார். பைரவர் சனி பகவானின் நண்பர். எனவே சனி பகவானை க கடுமையை காட்டும் போது நாம் பைரவரை வணங்கி சனி பகவானுடைய அந்த கடுமை பாதிப்பு வராமல் தடுத்து கொள்ளலாம். பைரவர் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து காப்பாற்றி விடுவார். நாம் துயரமில்லாத வாழ வழிவிடுபவர் பைரவர். பைரவரை எப்படி வணங்க வேண்டும் என்பதை காண்போம். அதற்கு சனி பகவானால் நமக்கு ஏற்படும் உடல்நிலை மாற்றத்தை காண்போம். அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அட்டமத்து சனி, ஏழரை சனி காலங்கள் ஒருவருக்கு நடக்கும் பொழுது கை கால்களில் பிரச்சனையும் வாயு தொந்தரவிலும் நெஞ்சிலும் சளி தொந்தரவும் ஏற்படும். வியாபாரம், விவசாயம் தொழில்களிலே நஷ்டமும் ஏற்படும். அதற்கான பரிகாரங்களை காண்போம். முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியிலே பைரவருக்கு சனிக்கிழமை அன்று ராகு காலத்தில் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் வெற்றிலை மாலை அணிவித்து அல்லது கருவேப்பிலை மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வது சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். இரண்டாவது பரிகாரம், இரண்டும் இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகளை ஏற்றி சனிக்கிழமை ராகு காலத்தில் வழிபடுபவரை பைரவர் ஏழரை சனி தாக்கத்தில் இருந்து காப்பாற்றுவார். மூன்றாவது பரிகாரம், சனீஸ்வரருக்கு எள் பொட்டலம் சேர்த்து தீபம் ஏற்றாதீர்கள். இது சாஸ்திர விரோதமாகும். எள் ஏன் திவசத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிறது? எள்ளிலிருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வணங்க வேண்டும். ஏழரை சனி அப்போதுதான் அதனுடைய தாக்கத்தை மாற்றும். நாளைய தினம் வாகன விபத்தை தவிர்க்கின்ற பரிகாரம். இன்றைய காலகட்டத்திலே வாகனத்தில் சென்று திரும்புவது என்பது அன்றைய காலகட்டத்திலே கட்டுமரத்திலே சென்று திரும்பிய கதையாகத்தான் இருக்கிறது. இந்த விபத்தை தவிர்ப்பதற்கு என்ன பரிகாரம் என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொண்டு ஜோதிடத்தை கற்பிக்கின்ற ஒரு மிக மிக முக்கியமான பகுதி இது. ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டவும் நமக்கு நாமே வழிகாட்டிக் கொள்ள இந்த பொன்னான விதிகளை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். முதலிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்பொழுது நான்காம் பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான்காவது பாவத்திலே ஒரு காரகத்துவம் என்னவென்றால் தாயின் நிலை. குரு நான்கில் இருக்க தாய்க்கு தோஷம். நான்காம் அதிபரோடு சனி செவ்வாய் கூடியிருக்க தாய்க்கு தோஷம். அவ்வாறு அமைந்தால் சனி தசாவில் அல்லது செவ்வாய் தசாவில் தாயாருக்கு கண்டம் உண்டாகும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஆறிலே இருக்க பெற்ற தாயை ஜாதகர் விரோதியாக பார்ப்பார். நான்காம் அதிபர் சந்திரனை கூடி இரண்டாம் வீட்டில் இருக்க தாயாரால் சிலருக்கு பணம் கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி மூன்றிலே இருக்க ஜாதகருடைய சகோதரர்களுக்கு தாயின் சொத்து சேர்ந்து விடும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஏழில் நிற்க ஜாதகருடைய மனைவிக்கு இவருடைய தாயாரின் ஆதரவு கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி பத்தில் இருக்க இவரது தாயாரால் தொழிலில் நிறைய லாபம் வரும். சனி பார்க்க கூடாது. நான்காம் வீட்டில் அவரும் சுப கிரகங்களும் கேந்திர ஸ்தானங்களில் அதிபராய் இருக்கக்கூடாது. கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். நான்காம் வீட்டு அதிபர் நீச்சம் பகை மூன்று எட்டு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் சுகஸ்தானம் கெட்டுவிடுகிறது. சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது நான்கில் இருக்க நான்காம் அதிபரை நான்காம் வீட்டிலே பார்த்தாலோ சுகஸ்தானம் கெட்டுவிடுகிறது. நான்காம் அதிபர் பலம் பெற்றிருக்க, புதனும் பலம் பெற்றிருக்க, மேலும் சந்திரன் குரு பலம் பெற்றிருக்க உங்களுக்கு உயர்கல்வி நன்றாக வரும். நாளைய தினம் உயர்கல்வி அடைய என்னென்ன அமைப்புகள் இருக்க வேண்டும், கல்வியே ஏன் தடை வருகிறது என்பதை நாளைய தினம் ஜோதிட ரகசிய பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கருத்து பொதுவானது. அதை கருத்தாக கவனித்து ஜோதிடத்தை நாம் அறிந்து கொள்வோம். பிறருக்கு அதன் மூலம் நன்மையை காட்டி உண்மையை சொல்லி வழி நடத்துவோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு மற்றும் சுக்கிர சேர்க்கையா ராஜ வாழ்க்கை வாழப்போகிறார். கஜலட்சுமி ராஜயோகம். ஆன்மீகத்திலே ஒவ்வொரு கிரகங்களும் தங்கள் ராசியை குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்படி மாற்றிக்கொண்டே இருக்கும் பொழுது பன்னிரண்டு ராசிகளிலும் அதனுடைய தாக்கம் ஏற்பட்டாலும் சில ராசிகளுக்கு மட்டுமே பலனை அள்ளித்தரக்கூடும். அந்த வகையிலே சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே.
மிதுன ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். சுக்கிரனும் மற்றும் குருவும் அந்த இடத்திலே சேர்க்கையை நடத்தி கஜலட்சுமி ராஜ யோகத்தை உருவாக்குகிறார்கள். இந்த யோகமானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது எல்லா ராசிகளிலும் இருந்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்க போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். முதலிலே கும்பம். குரு மற்றும் சுக்கிர சேர்க்கை கும்ப ராசியிலே ஐந்தாவது வீட்டிலே நடக்கிறது. இந்த ராசியிலே படிக்கும் மாணவர்கள் இருந்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். காதல் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் யாரை காதலிக்கிறீர்களோ அவர்களை திருமணம் செய்வதற்கு கைகூடும். பணவரவானது சிறப்பாக காணப்படும். இதன் மூலம் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்திருந்தால் அவற்றில் இருந்து நல்ல லாபத்தொகையானது கிடைக்கும். அடுத்தது இரண்டாவது ராசி rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை இரண்டாவது வீட்டிலே நடக்க இருக்கின்ற காரணத்தால் இது கஜகேசரி யோகம். வருமானமானது அதிகமாய் காணப்படும். இதன் மூலம் உங்கள் சேமிப்பினை அதிகப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஏதேனும் நீங்கள் மற்றவர்களுக்கு கடனாக பணம் கொடுத்திருந்து நீண்ட நாட்களுக்கு கைக்கு வராமல் இருந்தால் அந்த பணமானது கைக்கு கிடைக்கும். படிக்கும் மாணவர்கள் இருந்தால் இந்த நேரத்திலே கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சொந்தமாய் தொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் புதிதாக ஏதாவது திட்டம் வைத்திருந்தால் அதனை இந்த நேரத்தில் செயல்படுத்தலாம். மூன்றாவது ராசி thulam. குரு சுக்கிரன் சேர்க்கையானது thulam ராசியிலே ஒன்பதாவது வீட்டிலே நடக்க இருக்கிறது. இந்த சேர்க்கையால் thulam ராசிக்கார வாழ்க்கையானது சிறப்பாக இருக்க போகிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக வெளியே செல்வீர்கள். இதனால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமானது அதிகரிக்கும். உங்களின் திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இருந்தால் அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும். பணியிடத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவை முடிவுக்கு வரக்கூடும். அது மட்டுமல்லாமல் பணியிலே உங்களுக்கான செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் சொந்த ஜாதகத்தை அதனுடைய முறையை தெரிந்து வழிகாட்ட விரும்பினீர்கள் என்றால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு, தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு என்னிடம் பேசி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் என் ஜோதிடத்திற்கும் வாஸ்து ரீதியான விளக்கங்களை பெற்று வழி நடத்தலையும் ஜோதிட காட்டுதலையும் நன்மைகளையும் நீங்கள் பெறலாம் என்ற உண்மையை கூறி, இந்த பகுதி ஒரு பொதுவான பகுதிதான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகமே உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்கிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உங்களுக்கு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ராசிக்காரர்களுடைய பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கை உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளிலே கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகமாக உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார். நன்மை கிட்டுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகை வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும்.
காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ சக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். மனைவி கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தால் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பருடன் சந்திப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இந்த ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலிற்கு மேல் முயற்சிகளை ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபமும் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடும் லாபமும் அதிகரிக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு பகல் பதினொன்று பதிமூணு வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு, அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பலாபலன்களை அறிவதற்கு முன்பு அவர்களுக்கு பகல் பதினொன்று பதிமூணு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதா எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய தொடர்நிலை வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக சித்தர்களையும் மகான்களையும் வழிபட்டு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கு. நன்றி, வணக்கம்.